இந்த ரெண்டு மூணு வருஷமா கடன் குறவுலப்படியே இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க ஒரு நல்ல குளிகை நாள்ல உங்களோட கடனை வரவு வைங்க. பூர்வ புண்ணிய சொத்து மூலியமா உங்களுக்கு உங்களோட கடன் தீரும். கடகராசிக்காரருக்கு ஜென்மத்துல குரு இருக்கு. இந்த ஜென்மத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். பத்து வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம் கல்யாணம் தள்ளி போற திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். கடகராசி கடகராசி ஜலராசி. கரெக்டாக ஐப்பசி மாசம் உங்களோட ராசிக்கு ஜென்மத்துல குரு இருக்கிறாரு. அருமையான ஒரு காலகட்டங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த கடகராசியில உங்க மனக்கவலைகள் தீரும், கடன் பிரச்சனை தீரும். கடன் கட்டவே முடியல, இந்த ரெண்டு மூணு வருஷமா கடன் குறவுலப்படியே இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இந்த ஐப்பசி மாசத்துல ஒரு நல்ல குளிகை நாள்ல உங்களோட கடனை வரவு வைங்க. கடன் வரவு வைக்கும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு சொத்து வித்தோ, இல்லை வராத பணம் வந்தோ, இல்லை கொடுக்காதவங்க கொடுத்தோ, பூர்வ புண்ணிய சொத்து மூலியமா உங்களுக்கு உங்களோட கடன் தீரும். பேரன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா அப்படி, தாத்தா வசதியா இருக்கிறா அப்படி, இந்த அப்ப போய் கடன் கட்டிக்கோங்கிற மாதிரி கடன் தீர்றதுக்கான அருமையான ஒரு காலகட்டங்கள். வீட்டில் குழந்தைங்க மகனோ இல்லை மகளோ கல்யாண வாழ்க்கையில கசப்பா இருக்கிறாங்க, சிரமமா இருக்கிறாங்க, அவங்க ஏதாவது ஒரு நல்லது சொல்லுவாங்கன்னு நம்ம நினைச்சோம்னா அந்த கல்யாணம்ங்கிறது ஒரு முடிவு தெரிகிறதுக்கு உண்டான ஒரு அருமையான மாசமா இருக்கும் இந்த ஐப்பசி மாசம். உங்களோட உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்ல உணவு எடுத்துக்கோங்க, நல்ல மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். ஒரு தொந்தரவு இருக்குது, ஒரு உடல் பாதிப்பு இருக்குது, அந்த உடல் பாதிப்பிலிருந்து ஒரு மருத்துவத்தினால ஒரு வைத்தியத்தினால உங்க உடல் மேன்மை அடையும். அதனால் உடம்பு ஸ்ட்ராங் ஆயிருவீங்க. படிக்கிறதுல கவனமா படிங்க. ஏன்னா உங்களோட ஜாதகத்துல கடகராசிக்காரருக்கு ஜென்மத்துல குரு இருக்கு. இந்த ஜென்மத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். நான் இந்த ரெண்டு வருஷமா நாலு வருஷமா நான் படிப்பு முடிக்கலாம்னு பாக்குறேன், அரியர் கிளியர் பண்ண முடியல, அரியர் கிளியர் பண்ண முடியல, வெளிநாடு போய் படிக்கலாம்னு நினைக்கிறேன், படிக்க போக முடியல, பணம் ரெடி ஆகல, லோன் கிடைக்கல அப்படின்னு இருக்கிறதுக்கு பண பிரச்சனைகள் தீரும். திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். பத்து வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம் கல்யாணம் தள்ளி போற திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். சொத்து பிரச்சனைகள் தீரும். சொத்துல வழக்கு போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், அந்த வழக்கு போடாம இருக்கிறதுக்கு வழி இருக்கானா இந்த மாசம், இந்த ஐப்பசி மாசம் வழக்கு போடாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வழக்கு இருக்கிறவங்கள வழக்கு பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை இருக்குது, தீராத சங்கடம் இருக்குதுன்னா, ஏன்னா உங்களோட ஜாதகத்துல நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாப்படி, சுக்கிரன் நேசமாக இருக்கிறாப்படி, இந்த நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசிதான் தீர்க்கணும். பேசி தீர்க்கும். மூணாவது மனுஷாக்களை விட்டு பஞ்சாயத்து பண்ணியோ வழக்கு மூலியமா நிவர்த்தி பண்றதோ எதுவும் வேண்டாம். அதனால பேசி தீர்க்கிறதுக்கு உங்களோட முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களோட பிரச்சனை தீர்ந்து போயிடும்.
அடுத்தது வண்டி வாகனங்கள், புது வண்டி எடுக்கலாம், புது வாகனம் எடுக்கலாம். கடந்த ரெண்டு மாச காலமா வண்டி எடுக்கலாம்னு முயற்சி பண்ணோம், வண்டி எடுக்க முடியல, வண்டி விலை கம்மியாகுமான்னு பார்த்தோம், ஜிஎஸ்டி குறைஞ்சிருச்சு, அதனால வண்டி எடுக்கலாமான்னா அருமையான ஒரு காலகட்டங்கள் வண்டி வாகனம் எடுக்க. ஆனால் சனிங்கிறதாகப்பட்டது உங்களோட ஜாதகத்துக்கு இன்னைக்குங்கிறப்பட்டது நல்லா இருக்கிறாரு. சனியோட பாதிப்பு நிவர்த்தி ஆயிருக்குது, குருவோட பவர் நல்லா இருக்குது. அஞ்சாம் இடத்துல சுக்கி அஞ்சு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அதனால உங்களோட கிரகாதி பலன், கிரக தோஷங்கள், கிரக குற்றங்கள் எல்லாம் நிவர்த்தியாக வேண்டிய அருமையான காலகட்டங்கள். தாய் தகப்பனாரோட உடல் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் வரும், வைத்திய செலவுகள், மூ மூத்தவங்களுக்கு, வயோதிகத்தில் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு மருந்து மாத்திரை வைத்திய செலவுகள் வரும். அது கொஞ்சம் நீங்க பார்த்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட்டுங்கிறது பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கடன் கொடுக்க வேண்டாம். கண்ணுக்கு தெரியாத பொருள் மேலே சேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வட்டிக்கு கொடுக்கறது, ஃபைனான்ஸ் பண்றது, இதெல்லாம் எதுவும் வேண்டாம். அதெல்லாம் எதுவும் வேண்டாம். வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் போகிறது கவனமாக போயிட்டு வாங்க. இந்த ஐப்பசி மாதம் கடகராசிக்காரருக்கு அற்புதமாக மாசமாக இருக்கணும்னு வகையில் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்தில் நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாதம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால, காற்றுனால, வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு வந்து விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாதத்தில் அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புது விதமான அறிவு அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த முப்பது நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாசத்துல அமாவாசையில தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன வே என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.